இம்பகவான் முருகப்பெருமான் ஆறுபடை வீட்டிலே அமர்ந்து இந்த 7 14 உலகமும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். மாதா பிதா குரு தெய்வம் என்ற நாமத்தை வணங்கிக் கொண்டு என்னுடைய தந்தை காலம் சென்ற நாஞ்சில் கவி கேஒ மகாதேவன் பிள்ளை அவர்களை பொற்பாதம் அடிதொழுது கொண்டு
அப்படி
பகவானுடைய திருவரலாறிலே கந்த புராணம் என்பது அவருக்கு பிடித்தமான ஒரு வரலாறு, கந்தனின் வரலாறு.
அம்மா.
பகவான் சூர சம்ஸ்காரம், சூரனை வதம் செய்து கொண்டு தெய்வானையை பகவான் மணமுடிக்கிறார்.
அப்படி
கந்தபிரான் அடுத்ததாக வள்ளியை திருமணம் முடிக்கக்கூடிய கதையினை நாங்கள் வில்லிசை மூலமாக ஆரம்பிக்கின்றோம்.
ஆமாய்யா.
ஆறுபடை வீட்டில் அமர்ந்தவனே,
அம்மா.
ஆறுபடை வீட்டில் அமர்ந்த முருகா,
அப்படி அப்படி
அஞ்சுகிரி குன்றத்திலே வந்த என்னப்பனே,
அப்படி
அஞ்சுகிரி குன்றத்திலே வந்த என்னப்பனே, ஒரு பழத்துக்காக சண்டையிட்ட என்னப்பனே, உன்னையே நாடி பாடுகின்றேன்.
ஆமையா. அம்மா.
வருவாய் வருவாய் வருவாய்.
முருகா கந்தனே வேலனே.
வருவார் ஐயனே வருவார்.
ஆறுபடை வீட்டில் அமர்ந்தவனே அமர்ந்தவனே அருளதை செய்திடுவார்.
ஆறுபடை வீட்டில் அமர்ந்தவனே அமர்ந்தவனே அருளதை புரிந்திடுவார். ஆறுபடை வீட்டில் அமர்ந்தவனே அமர்ந்தவனே அருளதை புரிந்திடுவார்.
வேலுண்டு வினை இல்லை, வேலுண்டு வினை இல்லை, வினைகள் எல்லாம் வினைகள் எல்லாம் தீர்த்தவன் நீ அல்லவா.
வேலுண்டு வினை இல்லை, வினை இல்லை, வினையும் இல்லை, வேல் கொண்டு வருபவனே. ஆறுபடை வீட்டில் அமர்ந்தவனே அமர்ந்தவனே அருளதை புரிந்திடுவார்.
என் பகவான் முருகப்பெருமான் அக்கினியிலே பிறந்தவர்.
சபாஷ்.
இதுல பிறந்தவர்?
அக்னியிலே பிறந்தவர் முருகபெருமான்.
பகவான் தீ பொறியிலே என்னுடைய பகவான் முருகப்பெருமான் அவதரித்தவர்.
அம்மா.
முருகா என்று எந்த ஒரு பக்தனும் கூப்பிடுவானால் அவனுடைய குறை கண்டிப்பாக மாறும்.
அம்மா.
ஏன்னா மனக்குறை மாற்றக்கூடியவன், கேட்ட வரங்களை அள்ளி தரக்கூடியவன் என் பகவான் முருகப்பெருமான்.
அப்படி.
ஒரு சமயத்திலே தச அவதாரம் எடுத்தவர் ஆண்டவனாகிய மகாவிஷ்ணு நாராயணன்.
அப்படி.
அவனுடைய நெற்றியிலிருந்து இரண்டு குழந்தை பிறந்தது. அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற பெயருட்டு வளர்த்தார். இந்த அமிர்தவல்லி சுந்தரவல்லியானவள் முருகப்பெருமானை தினந்தோறும் வணங்கி கொண்டிருந்தார்.
அமிர்தவல்லி சுந்தரவல்லி.
அதற்கு இணங்க ஒருவள் வந்து தேவலோகத்திலே தேவேந்திரன் மகளாக அவதரித்தார். தெய்வ யானையாக வளர்ந்ததுண்டு.
ஆஹா.
அப்பொழுது பகவான் முருகப்பெருமான் சூரபக்தனை வதம் செய்தார். வதம் செய்து கொண்டு வெற்றி பெற்றார் முருகப்பெருமான். என்ன செய்தார்?
வெற்றி கொண்டார்.
அப்பொழுது தேவேந்திரன் நினைத்தான், நம் மகள் தேவி யானையை மணம் முடிக்க வேண்டும்.
தெய்வானையை மனமுடித்து கொடுக்க வேண்டும்.
ஏன்னா முருகப்பெருமானிடத்துல கேட்கிறதற்கு பயம், அன்பு, பாசம், கேட்க முடியாது. என்ன முடியாது?
ஒரு ஆள்கிட்ட போய் டக்குன்னு கேட்க முடியாதுல்ல.
உடனே தேவேந்திரன் பிரம்மாட்ட சொன்னான், பிரம்மதேவா, என் மகளை நான் மணம் முடிக்கிறதற்கு முருகப்பெருமானிடத்துல கேள்.
ஆமா, சம்மதமா என்று ஒரு கேள்வி கேட்பான்.
பிரம்ம மண்டையை தடவனா, ஏன் தெரியுமா?
இதற்காக
ஏற்கனவே முருகப்பெருமான் அவன் கொட்டு வாங்கியிருக்கான். ஏற்கனவே பிடிச்சு வச்சு கொட்டியிருக்கான்.
ஆமா ஆமா,
உன்னுடைய படைப்பு தவறுன்னு பிடிச்சு கொட்டியிருக்கான்.
ஏ அப்பா,
நமக்கு வேண்டாம் அந்த சவால்.
இந்த இது நமக்கு தேவையே இல்லை.
ஏன்னா அவன் ஏற்கனவே என்ன ஒரு கொட்டு கொட்டியாச்சு, இனிமே நான் தயாரா இல்லை.
ஆமா, இன்னும் மறுபடியும் அடி வாங்க என்னால முடியாது.
அப்போ யாரும் அவரிடத்துல கேட்கல. அப்பொழுது என் அப்பன் தசவதாரம் எடுத்த நாராயணன் மகாவிஷ்ணு முறையிடுகிறான், என் பிள்ளத்துல நான் கேட்கிறேன், முருகா இங்க வா என்று தெய்வ யானையை திருமணம் முடித்து வைத்தார்கள் சிவபார்வதியோடு.
அப்படி
கல்யாணம் முடிந்தது. அடுத்தாக அம்மாள் வள்ளியானவள் இங்கு அவதரித்து எப்படி வளர்ந்து வருகிறார்?
எப்படி வளர்ந்து வருகின்றார்?
நாடு கண்ட நல்ல நாடு, நாடு கண்ட நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு,
நல்ல நாடு, நாடு கண்ட நல்ல நாடு, நாடு கண்ட நல்ல நாடு, அங்கே நாவலர்கள் போற்றும் நாடு, நாடு கண்ட நல்ல நாடு, போடு அது நாடு கண்ட நல்ல நாடு, அங்கே நாவலர்கள் போற்றும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
பொழியும் நாடு, நல்ல ஒளியும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, நல்ல கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, என் நாடு கண்ட நல்ல நாடு, அங்கே நாடு கண்ட நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
மும்மாரி மழை பொழியும், மும்மாரி மழை பொழியும் நாட்டிலே நல்ல நாடு.
பொழியும் ஐயா மழை பொழியும் ஏன் மும்மாரி மழை பொழியும் நல்ல நாடு, மும்மாரி மழை பொழியும் அந்த நாட்டிலேயும் நல்ல நாடு, என் நாடு கண்ட நல்ல நாடு, சொல்லுமே நாடு கண்ட நல்ல நாடு, அங்கே நாவலர்கள் போற்றும் நாடு.
ஐயா, நாட்டிலேயே நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு,
கோடை மழை பொழிகின்ற நாடனை,
குளிர்ந்த தென்றலெல்லாம் வீசுகின்ற நாடு
எப்பொழுதும் குளிர்ந்த தென்றல் வீசுகின்ற நாடு
காஞ்சிபுரம் என்று சொல்லுவார்கள். காஞ்சிபுரத்திலே ஒரு இடத்திலே வேடவர் சாதி வாழ்ந்து வருகிறார்.
ஆஹா, வேடவர் சாதி.
என்னது? வேடவர்கள். வேடவர்கள் என்றால் மலையிலே சென்று தேன் எடுப்பார்கள். தேன் மட்டுமா?
பாசி ஊசி. அம்மா சுவாமியோ சாமியோ,
இப்படி வேடவர் சாதி இன்பமாக வாழ்ந்து வருவார்.
அப்படி
அந்த வேடவருக்கு தலைவனாக ஒருவன் இருக்கிறார். அவனை நம்பிராஜன் என்று சொல்லுவார்.
ஆஹா, நம்பிராஜன். நம்பிராஜன்.
நம்பிராஜன் எப்படி இருக்கிறார்?
எப்படி இருக்கின்றான் நம்பிராஜன்?
நம்பிராஜன் எல்லா உயிர்களையும் தன் உயிராக பாவிப்பவன் நம்பிராஜன்.
பலே பலே.
ஆனால் இந்த வேடவர்கள் எல்லாம் யாரை வணங்குவார்கள்?
யாரை வணங்குவார்கள் அம்மா?
பார்க்க வேண்டாமா?
நிச்சயமாக.
ஆண்டவனை நினைத்தாள் முருகனையே, முருகனையே, ஆண்டவனை நினைத்தாள்.
ஆண்டவனையே நினைத்தாள் முருகனையே கந்தனையே, ஆண்டவனை நினைத்தார், ஆண்டவனையே நினைத்தார் முருகனையே முருகனையும் ஆண்டவனை நினைத்தார்.
குலதெய்வம் என்று சொல்வார் முருகனையும் முருகனையும் குலதெய்வம் என்று சொல்வாள்.
அவரை குல தெய்வம் என்று சொல்லுவார் முருகனையும் கந்தனையும் குல தெய்வம் என்று சொல்லுவார். ஆண்டவனையே நினைத்தார் கந்தனையே கார்த்திகனையை ஆண்டவனை என்று சொல்லுவார்.
இந்த வேலவர்களெல்லாம் யாரை நினைக்கிறாள்?
யாரை?
பகவானாகிய முருகப்பெருமானையே நினைத்துக் கொண்டிருந்தார்.
ஆஹா, முருகா முருகா முருகா,
கந்தா கடம்பா கார்த்திகா
கதிர்வேலா
என்று அந்த முருகப்பெருமானையே வேலவச்சாதி தன்னுடைய குல தெய்வமாகவே வணங்கிக் கொண்டிருந்தார்.
ஆமா ஆமையா, சபாஷ்.
ஆனால் இந்த நம்பிராஜனுக்கோ ஆண் குழந்தை இருந்தன, பெண் குழந்தை இல்லை.
பெண் குழந்தை இல்லை.
ஆண் குழந்தை இருக்கிறது, ஆண் குழந்தை நிறைய இருக்கிறது.
ஆண் குழந்தை நிறைய இருக்கு.
ஆனால் பெண் வாரிசு இல்லாமல் நம்பிராஜன் தினந்தோறும் முருகப்பெருமானை வணங்கிக் கொண்டிருந்தார்.
ஆஹா, பெண் குழந்தை வேண்டும் என்று முருகனை கந்தனையே வணங்கிக் கொண்டிருக்கின்றார்.
இப்படி இருக்க தர்பாரிலே அங்கு என்ன நடக்கிறது?
சரி, அங்கு என்ன நடக்குது ஐயா?
இந்த தச அவதாரம் எடுத்த பகவான் நாராயணன், பகவானுடைய சிவபெருமானுடைய எம்பெருமானுடைய ஆணையின்படி மண்ணுலகம் சென்று சிவபூஜை செய்வதற்காக புறப்படுகிறார் என் ஆண்டவன் ஆகிய மகாவிஷ்ணு.
அடேங்கப்பா, மகாவிஷ்ணு எப்படி வருகின்றார் ஐயா?
அவர் வைகுண்டம் விட்டு புறப்பட்டு வருகிறார்.
எப்படி
எப்படி வருகிறார் பாருங்க. வைகுண்டம் தனை கடந்து வந்திடுவாரே, வைகுண்டம் தனை கடந்து வந்திடுவாரே, வந்திடுவாரே அவர் காண வந்தாரே, வந்திடுவாரே அவர் காண வந்தாரே, வைகுண்டம் தனையை விட்டு வந்திடுவாரே.
வைகுண்டம் தன்னையும் விட்டு வந்திடுவாரே, வந்திடுவாரே நாரணர் வந்திடுவாரே, வந்திடுவாரே நாராயணர் வந்திடுவாரே, வைகுண்டம் தன்னை கடந்து வந்திடுவாரே நாராயணா, வைகுண்டம் தன்னை கடந்து வந்திடுவாரே, வைகுண்டம் தன்னை கடந்து வந்திடுவாரே, வந்திடுவாரே நாராயணர் வந்திடுவாரே, வந்திடுவாரே நாராயணர் வந்திடுவாரே, வைகுண்டம் தன்னை கடந்து வந்திடுவாரே.
நாராயணன் தன்னுடனே வந்திடுவாரே, நாராயணன் தன்னுடனே வந்திடுவாரா, மண்ணுலகத்தில் அவர் ஆள வந்தாரே, மண்ணுலகத்தில் அவள் ஆள வந்தாரே, வைகுண்டம் வந்திடுவார் வந்திடுவாரே.
வைகுண்டம் கடந்து வந்திடுவாரே, வந்திடுவாரே, மண்ணுலகை ஆள்வதற்காக வந்திடுவாரே, உலகை ஆள்வதற்காக வைகுண்டம் தன்னை கடந்து வந்திடுவாரே, வைகுண்டம் தன்னை கடந்து வந்திடுவாரே, வந்திடுவாரே, நாராயணன் வந்திடுவாரே, வந்திடுவாரே, ஸ்ரீராமன் வந்திடுவாரே, வைகுண்டம் தன்னை கடந்து வந்திடுவாரே.
மகாவிஷ்ணு வைகுண்டம் விட்டு பகவான் புறப்பட்டு வருகிறார்.
சரிதான்.
நேராக மண்ணுலகம் வந்தடைந்தார் ஆண்டவராகிய மகாவிஷ்ணு.
சரி. நாராயண பெருமான்.
இங்கு வந்த உடனே பகவான் நேராக மகாவிஷ்ணு மண்ணுலகம் வந்தவுடனே பகவானை எண்ணி சிவநாமத்தை எண்ணி அந்த மகாவிஷ்ணு சிவ அடியாராக மாறுகிறார்.
சரி. சரிதான். எண்ணி ஆஹா, சிவ அடியார்களாக மாறினார்.
என்ன மாறுகிறார்? சிவன் அடியாராக மகாவிஷ்ணு கானகத்திலே சென்று தவம் இருந்து கொண்டிருக்கிறார். என்ன இருந்து கொண்டிருக்கிறார்?
தவம் இருக்கின்றார் ஐயா.
கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார் மகாவிஷ்ணு. அப்பொழுது அங்கு என்ன நடக்கிறது பார்த்தீங்களா?
என்ன என்ன நடக்குது ஐயா?
நம்பிராஜன் நாண்டு வருகிறாள். வேடவருக்கு ஒரு தலைவன் வேண்டிய வரங்களை எல்லாம் கேட்டவர்களுக்கெல்லாம் கொடுப்பார்.
அம்மா
செல்வம் கொடுப்பார், பொன் கொடுப்பார், பொருள் கொடுப்பார்.
ஆமையா.
ஆனால் பெண் குழந்தை இல்லை என்று மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கிறார்.
மனம் வருந்தி வாழ்கின்றார். பெண் குழந்தை இல்லையே, பெண் குழந்தை ஒன்று வேண்டுமே.
அப்பொழுது என்ன நடக்கிறது பார்த்தீங்களா?
என்னய்யா?
காட்டு நல்ல மிருகங்கள்லாம், காட்டு நல்ல மிருகங்கள்லாம் காட்டுக்குள்ளே வந்ததெல்லாம்,
மிருகமெல்லாம் ஐயா, காட்டில் உள்ள மிருகமெல்லாம், காட்டில் உள்ள மிருகமெல்லாம் அந்த நாட்டுக்குள்ளே வருகுதையா. காட்டில் உள்ள மிருகமெல்லாம், காட்டில் உள்ள மிருகமெல்லாம் நாட்டுக்குள்ளே வருகுதையா.
யானை கூட்டம் ஓடுதெல்லாம், ஆனை கூட்டம் ஓடுதெல்லாம் நாட்டுக்குள்ளே ஓடுதெல்லாம்,
யானை கூட்டம் ஓடுதையா, ஆனை கூட்டம் ஓடுதையா, நாட்டுக்குள்ளே வருகுதையா. காட்டில் உள்ள மிருகமெல்லாம், காட்டில் உள்ள மிருகமெல்லாம் அந்த நாட்டுக்குள்ளே வருகுதையா.
துள்ளிமானும் ஓடுதெல்லாம், துள்ளிமானும் ஓடுதெல்லாம்
ஓடுதையா. நாங்களுமாய் ஐயா புள்ளிமானும் ஓடுதையா, அழகு புள்ளிமானும் ஓடுதையா, ஐயா நாட்டுக்குள்ளே வருகுதையா, நாட்டில் உள்ள மிருகமெல்லாம், காட்டில் உள்ள மிருகமெல்லாம் நல்ல நாட்டுக்குள்ளே வருகுதையா.
இப்போ காட்டில் உள்ள மிருகங்கள் எல்லாம் நாட்டுக்குள்ளே வருகிறது.
ஏ அப்பா, காட்டில் உள்ள மிருகம் எல்லாம் நாட்டுக்குள் வருகிறது.
இந்த வேடவ சாதியினுடைய கிராமத்தை எல்லா மிருகங்களும் சூழ்ந்து விடுகிறது.
ஆமா ஆமா, மிருகமாக இருக்கிறது எங்க பார்த்தாலும்.
அப்பொழுது வேடவ தலைவன் நம்பிராஜன் புறப்படுகிறார், வேட்டையாட புறப்பட்டார். நம்பிராஜன் வேட்டையாட புறப்பட்டார். நம்பிராஜன்
அப்படி
மிருகங்களெல்லாம் விரட்டி அடித்தார் நம்பிராஜன்.
நம்பிராஜன்.
அப்பொழுது அங்க என்ன நடக்குது பத்தீங்களா?
என்ன நடக்குது ஐயா?
காட்டுக்குள்ளே நல்ல வந்தவுடன் நல்ல புள்ளிமானை கண்டே,
புள்ளிமானை கண்டு,
ஐயா புள்ளிமானை கண்டே,
புள்ளிமானை கண்டு,
நம்பிராஜனே நம்பிராஜனே புள்ளிமானை கண்டிடுவாள்.
நம்பிராஜே நம்பிராஜே அழகு புள்ளிமானையும் கண்டான். நம்பிராஜே அழகு நம்பிராஜே புள்ளிமானை கண்டான்.
ஆமா, நம்பிராஜன் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்.
இருக்கிறான்.
அந்த இடத்தில் அழகான ஒரு புள்ளிமானை கண்டார்.
புள்ளிமான் துள்ளி துள்ளி ஓடுகிறது ஐயா புள்ளிமான்.
ஆமா, அந்த மான் யார் என்று நாம் பார்க்க வேண்டாமா?
கண்டிப்பாக பார்க்க வேண்டும். புள்ளிமான் யார் ஐயா?
அம்மையானவள் அகிலாண்டேஸ்வரி, ஆயிரம் கண்ணுடையாள் என் தேவி அம்மா மகாலட்சுமியானவள். அவ எப்படி வருகிறா பத்தீங்களா?
எப்படி?
மான் வேடம் கொண்டாள்,
அம்மா
மான் வேடம் கொண்டாள், லட்சுமியாள் வருவாள், யோகி முன்னால் சென்றாள், சென்றாள், சென்றாள்.
அப்படி அம்மா, அம்மா, சிவயோகி முன்பு சென்றார் புள்ளிமானாக அம்மா லட்சுமியா.
இந்த மானானது சிவயோகிக்கு முன்னால் சென்றது. சிவயோகி கண்ணை திறந்து பார்த்தார். திறந்து பார்த்தவுடனே மானானது கர்ப்பமானது.
பார்த்த உடனே மான் கர்ப்பமானது.
ஆமா, சிவயோகியை கண்ட தேடி வந்த மான் கணவன் என்று அறிந்து அந்த மான் உடனே கர்ப்பமானது.
கர்ப்பம் அடைந்தது புள்ளிமான்.
அந்த மானானது நேராக எங்கு வருகிறது?
எங்கு வருகிறது ஐயா?
வள்ளி கிடங்கு என்று சொல்லக்கூடிய இடத்திலே வருகிறது.
அடேங்கப்பா, வள்ளி கிடங்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அஞ்சிகிரி முருகனுக்கு, குமாரகோயில் முருகனுக்கு.
அரோகரா! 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 அரோகரா!